கழக இளைஞரணி செயலாளரும் விளையாட்டுத்துறை அமைச்சருமான உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு தொண்டையிலே பல காரியங்களை செய்த காரணத்தால் தொண்டையில் நாக்கு புண்ணாகி தொண்டை வறண்டு போயிருக்கிறதாகவும் அல்லது அதனால் அவருக்கு உடல்நிலை சரியில்லாமல் ஆகிவிட்டார் என்றும் அதனாலே அவர் எந்த பணிகளிலும் ஈடுபட முடியாது என்று அரசாங்கத்திலே இருந்து அரசு அறிவிப்பு வெளியிடுகிறது. அரசு அறிவிப்பில் எந்த கழக இளைஞரணி எவ்வளவு அயோக்கியத்தனமாக இந்த அரசாங்கத்தை பயன்படுத்துகிறார்கள். அரசாங்கத்திலே IAS அதிகாரிகளாக இருக்கிறவர்கள் ஸ்டாலின் வீட்டு வேலைக்காரர்களாக மாறியிருக்கிறார்கள். DIPR மூலமாக எப்படி கழக இளைஞரணி செயலாளர் என்று அரசு அறிவிப்பிலே அறிவிக்கலாம்? இதை கேட்பதற்கு நாதி இல்லை என்று கருதி கொண்டிருக்கிறார்கள். எல்லாவற்றிற்கும் மிக விரைவிலே பதில் சொல்ல வேண்டும். என்ன காரணம்? இவருக்கு சம்மன் வருவதற்கு தயாராகி கொண்டிருக்கிறார். செந்தில் பாலாஜி வழக்கிலே அவருடைய தம்பியை யார் மறைத்து வைத்தார்கள், எங்கு மறைந்திருந்தார்? அதை போல போதை மருந்து கடத்தல் வழக்கிலே சிக்கியவர்கள் சொன்ன விவாதங்கள் எல்லாம் இன்றைக்கு சட்டப்பூர்வமாக ஆகப் போகிறது. இதுக்கெல்லாம் முன்கூட்டி நாளைக்கு சொல்வார்கள், ஐயோ ஆஸ்பத்திரியில் படுத்திருக்கிறவர் மீது சம்மன் கொடுக்கலாமா, எப்படி நாங்க வருவோம்? ஆக முன்கூட்டி எங்கோ எனக்கு ஒரு சந்தேகம், இந்த விசாரணை அமைப்புகளிலே கருப்பு ஆடுகள் இருப்பதாக நீண்ட கால மத்திய அரசிலே இருந்தவர்கள், அவர்கள் காலத்திலே அதிகாரிகளாக வந்தவர்கள் யாரோ இதற்கு பயன்பட்டு விட்டார்களோ என்று எண்ணுகிற நிகழ்ச்சி இருக்கிறது.